I got nearly four to five acres of land in my own name. seventy to eighty lakhs I got own my own house.
ஊதிய உயர்வும் அந்த பதவி உயர்வும் நிரந்தரமா அவங்களுக்கு இருக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த ஊதிய உயர்வும் பணி உயர்வும் வந்து நிரந்தரமா இருக்காது. பிரைவேட்ல வேலை விட்டு அமுச்சிருவாங்களே தவிர வேலை பார்க்கலன்னா, ஆனா டீம் ப்ரொமோஷனுங்கிறது கவர்மெண்ட்ல இருக்கு.
நம்மகிட்ட இல்லாததுனால நீ பாசிட்டிவா இரு, பாசிட்டிவா இரு. இன்னும் பாசிட்டிவிட்டி தான் ரொம்ப முக்கியம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பாசிட்டிவாக இருக்கணும். இன்றைய நீயா நானா அரசாங்கத்தில் வேலை பார்ப்பவர்கள் வெர்சஸ் தனியார் தொழில் செய்கிறவர்களும் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களும் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்து தான் நம்ம பெரும்பாலும் பொண்ணு கொடுக்குறாங்க. உங்களுக்கு கல்யாணம் பேச ஆரம்பிச்சப்ப எப்படி அது வந்து செட் ஆகி மேரேஜ்ல முடிஞ்சுச்சு?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் நீண்ட நேரமா அரசு வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதுக்காண்டி வெயிட் பண்ணி கல்யாணம் பண்றதை தாமதித்துக்கிட்டே இருந்தேன்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ரெண்டு பேரும் கலப்பு திருமணம், அதன் அடிப்படையிலேயே ரெண்டு பேருக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சது சார்.
ஓ, அது ப்ரிஃபரன்ஸ் உண்டா?
ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி சார். கலப்பு திருமணம் என்பது ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி அரசாங்க வேலையில. ஆனா நிறைய பேருக்கு தெரியல.
ஆமா, மறந்தே போச்சுடா.
தனியார் நிறுவனத்தில் இதோட பெரிய சம்பளம் கிடைக்கிற மாதிரி நல்ல ஒரு ஜாப் கிடைச்சது.
ஓகே.
அப்பவும் கல்யாணம் பண்ண சொன்னாங்க. என்னுடைய எய்ம் வந்து அரசாங்க உத்தியோகம் இல்லாம கல்யாணம் பண்ண போறது கிடையாது.
புரிஞ்சதா?
நாங்க விவசாய குடும்பம். எங்க வீட்டுக்காரர் விவசாயம். எங்களுக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், அளவில்லாத கஷ்டம்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து நான் டென் இயர்ஸா தொடர்ந்து நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ரினிவல் பண்ணிக்கிட்டே வந்தேன். எனக்கு வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஒன் இஸ்ட் ஒன்ல வந்தேன்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு. அடி சாம்பார் appointment order.
Appointment order government வேலை வந்துருச்சுங்கிற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தப்ப அதை பார்த்தப்ப எப்படி இருந்துச்சு?
ஐயோ, இந்த உலகத்திலே நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சேன் சார்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட்டு.
பல்லே ஆலியா நீ.
ஒரு போஸ்ட்மேன் வந்து உங்களுக்கு தபால் வந்திருக்கு அப்படின்னு கழனிக்கு எட்டுன்னு வந்துட்டார். எங்கே நான் அற்புறத்து அங்கே எட்டுன்னு வந்துட்டேன்.
போஸ்ட்மேன் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேலா?
சௌக்கியமா இருக்கேன். இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
சரின்னு கையெழுத்து போட்டு வாங்கி பார்த்தா அது வந்து எனக்கு டெல்லி பார்லிமெண்ட்ல வேலை கிடைச்சிருக்குது.
பார்லிமெண்ட்ல.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு அவ என்னை மிரட்டினா காலைல போய் கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப வேலைக்கு போயிட்டோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
கம்பெனி எப்படிப்பட்ட கம்பெனின்னு பார்த்தாங்க, எவ்வளவு சேலரின்னு பார்த்தாங்க, அதுக்கு வேலை எவ்வளவு உத்தரவாதம் இருக்கும் அது பார்த்தாங்க, அவ்வளவுதான்.
அதானே உலக வழக்கம்.
உடனே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கல, ப்ரெஷர் இருந்தங்காட்டிக்கு உடனே கல்யாணம் பண்ணிட்டேன். தூக்கிட்டோம் சார், அதனால தான் கை கட்டி.
கை கட்டி உட்கார்ந்திருக்க வேண்டிய நேரத்துல சும்மா இருந்துட்டு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சோனே மாமா அப்படின்னு.
ஏன்னா இருந்தாலும் உனக்கு நக்கல் ஜாஸ்தினே.
எங்க கிட்ட இதெல்லாம் இருக்கு, உங்ககிட்ட இது இல்ல அப்படின்னு சொல்லுவீங்கன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
சொல்லிரவா?
சொல்லுங்க. Work from home sir.
Work from home
almost more than two years ஆயிடுச்சு. உங்களுக்கும் லாக்டவுன் போட்டாங்க, but twenty days, one month, two month, three month அவ்வளவுதான்.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
எயிட் ஹவர்ஸ் ஒர்க்கிங் ஹவர்ஸை தாண்டி தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஹவர்ஸ்ல அவங்க ஒர்க் பண்றாங்க. பாக்குறப்ப எனக்கு பாவமா தான் இருக்கு. இதுக்கு ஆபீஸே நீங்க போயிட்டு வந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி.
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். ஓகே.
ஒர்க்குக்கு போகும்போது இவங்க எல்லாம் வீட்ல நல்லா படுத்து தூங்கி எந்திரிச்சு சாவகாசமா சாப்பிட்டு, நாங்க அவ்வளவு கொரோனா டைம்லயும் ஒரு நாள் கூட லீவ் போடவே இல்ல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
முதல்ல அரசு துறைங்கிறது வந்து ஒரு சேவை நிறுவனம். அது அது வந்து லாப நோக்கத்தோடு செயல்படுறது தனியார்.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுறாரு. கொரோனா காலமா இருந்தாலும் நேரடியாக அந்த களப்பணியை ஆற்றுனது சுகாதார பணியாளர்கள் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு இவங்க நிலைமை எப்படி இருக்கும் இன்னைக்கு?
சேகர் செத்துருவேன்.
யாருடா சேகர்?
வேற யாரு? நான் தான்.
கார்பரேட் கம்பெனி எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பேசிக்கா ஃபேஸ் ரெகக்னிஷன் மூலமா தான் வந்து பஞ்ச் இன் பஞ்ச் அவுட் இருக்கும். அந்த அளவுக்கு அங்க இருக்கா இல்ல இன்னும் நம்மளால தான் சைன் பண்றாங்களா?
அதாவது ரசாயன கெமிக்கல்.
ஒர்க் பிளேஸ்ல நீங்க சொன்ன பெருவாரியான டெக்னாலஜிஸ்ங்கிறது மெஜாரிட்டி உங்களை கண்காணிக்கிற டெக்னாலஜி.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
எங்க கிட்ட பென்ஷன் இருக்கு சார்.
நாங்க அதாவது உங்களை பார்த்து இங்க இருக்கவங்க எல்லாம் பொறாம போற அளவுல நீங்க இருக்கீங்க.
ஆமா ஆமா.
பொறாம
லைட்டா.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கைஸ். மக்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட். இந்த வீடியோக்கு போடுங்க like and comment. Thank you guys.
இது இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்கு
சார்? ஒன் இயர்ல டபுள் ப்ரமோஷன் கூட வாங்கலாம் சார். ஆனா இதே கவர்மெண்ட்ல வந்து வாங்க முடியாது சார்.
ஓ,
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
அந்த ஊதிய உயர்வும் அந்த பதவி உயர்வும் நிரந்தரமா அவங்களுக்கு இருக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த ஊதிய உயர்வும் பணி உயர்வும் வந்து நிரந்தரமா இருக்காது.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
பிரைவேட்ல வேலை விட்டு அமுச்சிருவாங்களே தவிர வேலை பார்க்கலனா, ஆனா டீம் ப்ரொமோஷனுங்கிறது கவர்மெண்ட்ல இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா இருக்குடா. எங்கடா இருக்கு?
கிடையாதுங்க சார். டி ப்ரமோஷன் கவர்மெண்ட்ல கிடையாது.
கவர்மெண்ட்ல கிடையாது. ஊதியத்தை இறக்கக்கூடிய எந்த வகையிலும் கிடையாது.
டி ப்ரமோஷன் கவர்மெண்ட்ல கிடையாது.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
இங்க டி ப்ரமோஷன்ங்கிறதுக்கு சான்ஸே இல்லையா சார். எனக்கு தெரிஞ்சிடும், சுச்சுவேஷன் தெரிஞ்சிருச்சுன்னா நானே வந்து வெளியில போறது.
அதுதான் அதுதான் இத இதுக்கு டி ப்ரமோஷன் விட இது மோசம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
யாராவது ஒரு ஆள் இங்க பாசிட்டிவா இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும், வாழ்க்கை என்பதே அதுதானே. இந்த பேய் கதையெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை. உங்களுக்கு பிஎஃப் வேணுமா, பாசிட்டிவிட்டி வேணுமா?
பிஎஃப் வேணும்.
பென்ஷன் வேணுமா, பாசிட்டிவிட்டி வேணுமா?
பென்ஷன் வேணும்.
அப்ப பாசிட்டிவிட்டி இனிமே பேசக்கூடாது, சரியா?
இதெல்லாம் நம்மகிட்ட இல்லாததுனால நீ பாசிட்டிவா இரு, பாசிட்டிவா இரு. இன்னும் பாசிட்டிவிட்டி தான் ரொம்ப முக்கியம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பாசிட்டிவாக இருக்கணும்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த ரெண்டு செக் செக்டர்ல யாருடைய வாழ்க்கை, வேலை மட்டும் இல்லை, வேலையை விட்டுருங்க, லைஃப் யாருடைய லைஃப் பீஸ்ஃபுல்லா இருக்கும்?
வேற யாரு? நான் தான்.
எங்களுக்கு தான் சார் அரசு வேலை தான் சார். நான் எங்களை என்ன பார்த்தாவே தெரியலையா சார்? ரொம்ப எப்படி இருக்கான் பாருங்க. நானே ஒரு உதாரணம் சார்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
I got nearly four to five acres of land in my own name. seventy to eighty lakhs I, I got to own my own house. We have individual all three bikes. We have all three individual laptops. எல்லாருக்கும் we have three cars.
இப்போ வீடு ஒரு மூணு இடத்துல வீடு வாங்கியிருக்கிறோம். படிச்சிட்டு இருக்காங்க. சிஏ பையன் பண்றான், பொண்ணு ஐஐடி ஹைதராபாத்ல படிச்சிட்டு இருக்கா.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி
எனக்கு தோன்றதெல்லாம் நான் பண்ண முடியும் சார். நான் வந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல போய் நான் ஒரு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
என்ன இன்னைக்கு பர்ஃப்யூம் ஸ்மெல் ஹெவியா இருக்கு.
சார் நான் கார்ல போறேன்னு வச்சுங்களேன், இந்த இந்த காரே அவர் லஞ்சம் வாங்கி தான் வாங்கியிருப்பாருன்றாங்க.
என்னத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
சார் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கூடங்க சார் வாங்குற சம்பளத்தை பத்தி கூட பேச மாட்டாங்க. என்ன எல்லாம் வருதா?
போலாம் திரும்படா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க.
எனக்கு வந்து life time five forty days வந்து ஒரு லீவ் இருக்கு சார், மெடிக்கல் லீவு. அது தவிர டூ ஃபார்ட்டி டேஸ் வரைக்கும் ஏர்ன் லீவ் வச்சுக்கலாம், லெவன் பார் ஒன்.
அட பாவி,
இங்கிலீஷ்ல பேசிக்கின்னு அவங்க அந்த ஸ்டைல அந்த இது அந்த டேக் இப்பெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா உண்மையிலேயே எங்களுக்கு அவங்க பார்த்தா நல்ல பொறாமையா தான் இருக்கும்.
அதான் நம்ம
English is a very funny language, sir. But fine and rhythmic language also. You know how? English is the passion of the nation.
Cinema theatre போனோட அவங்க டி ஷர்ட் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு பர்ஸே இல்லாமல் வந்தாலும் அவங்க வந்து கெத்தாகிற மாதிரி தெரியும் சார் எங்களுக்கு.
போலாமா?
ஏய் போய் ட்ரெஸ் போட்டு வாடா.
ட்ரெஸ் போட்டு வாடா. அதான் ட்ரெஸ் போட்டுருக்கேன்ல, மால் லுக் இதுக்கு பேரு.
என்னுடைய ஆனம் பேக்கேஜ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா டென் லேக்ஸ் தான். ஆனா அவங்க ஐடில நுழைஞ்சு அஞ்சு ஆறு வருஷத்துல டென் எல்லாம் அழகா கிராஸ் பண்ணி போறாங்க.
டக்கு சொல்றேன், டக்கு நான் சொல்றேன். கக்கியாச்சா? என்ன பூரா வன்மம்.
இங்க யாருக்கெல்லாம் இஎம்ஐ இருக்கு? ஓகே, கடன் கடன் சொல்லுங்க, எவ்வளவு கடன் இருக்கு?
கடன் ஒரு ஆறு ஏழு லட்சம் இருக்கும்.
ஹவுசிங் லோன் இருக்கு sir, twenty lakhs.
Around twenty five lakhs.
டேய் அட பாவி.
ஓகே, என்ன லோன் எவ்வளவு?
Housing loan, car loan.
Housing loan, car லோனா?
E M I five lakhs sir.
Housing loan forty lakhs.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நீங்க இங்க யாருமே கை தூக்க மாட்டாங்கன்னு தானே நீங்க நினைச்சீங்க. நானும் அப்படித்தான் நினைச்சேன். கவர்மெண்ட்ல வேணாலும் இருங்க, பிரைவேட்ல வேணாலும் இருங்க, கடன் இல்லாம இருங்க.
மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர. மோதிர கையில குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே.
அப்படியா?
போடா.